அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை, அதற்கு மேலதிகமாக பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பாலஸ்தீனர்களை படுகொலை செய்யும் செயற்பாட்டுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறுபட்ட நாடுகள் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமாக பெஞ்சமின் நெதன்யாகு சென்ற வாகன தொடரணியில் மிக முக்கியமான ஒரு விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து ஜெருசலமை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக பல்வேறுபட்ட சிக்கல்கள் அந்த பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலிய முற்றுகையின் மத்தியில் காசாவில் கடுமையான மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாகவும் இதை யாரும் மறைக்க முடியாது என டென்மார்க், நோர்வே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் மிக கடுமையான துணியில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கடந்த 2 மாத காலமாக இஸ்ரேல் பட்டினிச்சாவின் மூலம் பாலஸ்தீனர்களை கொல்வதற்கேற்ற வகையில் மிகப்பெரிய அளவிலான போர்க்குற்றங்களை நடத்தி வருவதாக ஐநா சபை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் நோர்வே, டென்மார்க், பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள், எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியான, ரஷ்யா உட்பட பல நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் திறந்த விவாதத்தில் மனிதாபிமான ரீதியில் 2 மில்லியன் மக்கள், ஏறக்குறைய 20 லட்சம் மக்கள் அடிப்படை உதவியிலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை மோசமானது, இது முடிவுறுத்தப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் தெரிவித்திருக்கின்றார்கள். நோர்வேயின் சார்பாக சர்வதேச மேம்பாட்டு அமைச்சர் ஸ்டைன் டெரோன் அவர்கள் தெரிவிக்கையில், காசாவின் முக்கியமான உதவி மற்றும் அடிப்படை பொருட்கள் அணுக முடியாத நிலை அடிப்படை மனித உரிமை மீறல் என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் வழக்கம் போல அமெரிக்காவினுடைய பிரதிநிதி இவ்வளவு மக்கள், ஏறக்குறைய 20 லட்சம் மக்கள், குழந்தைகள் அங்கு பட்டினியால் கொல்லப்படும் நிலையில் கூட இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆதரித்து இனப்படுகொலையாளிக்கு ஆதரவாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பேசியிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனை. இவர்கள்தான் உலகின் மிகப்பெரிய நாடு. 20 லட்சம் பேர், ஏறக்குறைய லட்சக்கணக்கான குழந்தைகள் உணவில்லாமல் பட்டினி இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்போம் என பாதுகாப்பு கவுன்சில் கூடும் பொழுது அதற்கும் தடையாக அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவை போல அர்ஜென்டினா, ஹங்கேரி போன்ற நாடுகளும் இனப்படுகொலை ஆதரித்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் நூற்றுக்கணக்கான நாடுகள் இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிலே கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி பதிவாகி இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சென்ற வாகன தொடரணி ஜெருசலேமில் இருக்கக்கூடிய அவரது அலுவலகத்திற்கு வெளியே ஒரு விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நினைவு தின விழாவில் இருந்து தொடரணி புறப்பட்டு செல்லும் போது இந்த விபத்து சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நெதன்யாகுவின் உடைய பாதுகாப்புக்கு பயன்படுத்தப்படும் ஒரு வாகன தொடரணியில் இருக்கக்கூடிய முக்கியமான வாகனம் ஒன்றே விபத்துக்குள்ளானதாகவும், ஆனால் இது தொடர்பான விபத்து சம்பவங்களையும் அதனால் ஏற்பட்ட சேதங்களையும் உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய காவல் படையினர் மூடி மறைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகுவுக்கு ஏற்பட்ட விபத்து தற்செயலாக ஏற்பட்ட விபத்தா அல்லது வேறு காரணங்களா என்பது கூட மிகப்பெரிய அளவில் கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகுவுக்கு எதிராக உலகம் முழுவதும் இனப்படுகொலை காரணமாக மக்கள் கோபமுற்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள்ளேயே நெதன்யாகுவுக்கான ஆதரவு மிகப்பெரிய அளவில் குறைவடைந்திருக்கின்றது. நெதன்யாகுவை வெளியேற்ற வேண்டும் என மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் நெதன்யாகுவினுடைய வாகன தொடரணியில் ஒரு பெரும் விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜெருசலேமின் புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகள் மற்றும் மலைத்தொடர்களுக்கு அருகாமையில் மிகப்பெரிய அளவில் காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் இந்த காட்டுத்தீ ஏற்பட்டாலும் கூட இன்று வரை இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை காணப்படுவதாகவும், இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு ஒரு அவசரமான உத்தரவை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் பிறப்பித்திருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் முதல் அந்த தீயை அணைப்பதற்காக மிகப்பெரிய அளவில் 12 விமானங்களும் 64 தீயணைப்பு குழுக்களும் சம்பவ இடத்தில் தீயணைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அந்த தீயை முற்றாக அணைக்க முடியவில்லை எனவும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடுகள் மிக பெரிய அளவில் அங்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜெருசலேம் மற்றும் தலைநகரின் மேற்கில் உள்ள மலைகளில் ஏற்பட்ட தீ விபத்துக்களால் குடியேற்ற வாசர்கள் வெளியேற்றப்படுவது ஒரு வாரத்திற்குள் இது இரண்டாவது முறை வெளியேற்றப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜெருசலேம் மலைகளில் குறைந்தது 8 இடங்களில் தீ பரவி வருவதாகவும் தீயை அணைப்பதற்கு இவர்கள் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்து வருகின்றார்கள். ஆனால் அந்த பகுதியில் மிக கடுமையான காற்று வீசி வருவதன் காரணமாக தீயை அணைப்பதில் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை அங்கே தீயணைப்பு படைகள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் நேற்று முன்தினம் இந்த தீயை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம், நிலைமை வழக்கமாக சுமூகமாக மாறிவிட்டது என இஸ்ரேல் அறிவித்தலை விடுத்திருந்தார்கள். இஸ்ரேல் போர் முதல் அனைத்திலும் பொய்யான தகவல்களைத்தான் தாங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி விடுவோம், அனைத்தும் உடனடியாக முடிந்துவிட்டது என செய்தி வெளியிடுவது வழக்கம். ஆனால் சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டார்கள். அங்கு தீ மிகப்பெரிய அளவில் எரிந்து கொண்டிருக்கின்றது, அங்கு இருக்கக்கூடிய சுற்றையல் பிரதேச மக்கள் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய இந்த தவறான அறிக்கைகள் மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன.
ஆனால் இன்று அவசர அவசரமாக இந்த தீ விபத்து மீண்டும் ஏற்பட்டிருப்பதாகவும் ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் இடையிலான போக்குவரத்து முற்றாக நெடுஞ்சாலைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. இறுதியாக வந்திருக்கக்கூடிய தற்போது சில நிமிட நேரங்களுக்கு முன்பாக வந்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் இடையான அனைத்து ரயில் போக்குவரத்து சேவைகளும் முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எஸ்தாவோ என்ற பகுதியில் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு கட்டளை மையம் அவசரமாக அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இனவரைக்கு பேர் போன அமைச்சர் இடாமர் பென்கபீர் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய துணைத் தளபதி மற்றும் அங்கிருக்கக்கூடிய தீயணைப்பு படை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று நிலைமையை ஆய்வு செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே இருக்கக்கூடிய தீயணைப்பு குழுக்களை விட அதிகளவான தீயணைப்பு குழுக்களையும் விமானங்களையும் அந்த பகுதிக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வரப்படுவதற்கான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜெருசலேம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் அந்த பிராந்தியத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையும் உடனடியாக வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளும் ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒன்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இயற்கையின் உடைய நகர்வுகளை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்பதற்கு சில நாட்கள் முன்பும் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னும் அமெரிக்காவில் பல மாகாணங்களில் மிகப்பெரிய அளவிலான காட்டுத்தீ ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான வீடுகள் எரிந்து சாம்பலாக இருந்தன. ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். இது அமெரிக்காவுக்கு இயற்கை விடுத்த எச்சரிக்கை என நாங்கள் கூறியிருந்தோம். இஸ்ரேல் இவ்வளவு பெரிய இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு குழந்தைகள் பெண்களை கொடூரமாக கொன்றொழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இயற்கை இவர்களுக்கு இன்னமும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றதா என்ற கேள்வி இயல்பாக ஒவ்வொரு மக்களுக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இயற்கை இஸ்ரேலுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கின்றதா என்று சொல்லும் வகையில் ஜெருசலேம் சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், பல இஸ்ரேலிய நகரங்கள் மிக பெரிய அளவிலான காட்டுத்தீயில் சிக்கியிருக்கின்றன. ஜெருசலேம் டெல் அவிவ் இடையேயான போக்குவரத்து சேவைகள், நெடுஞ்சாலைகள், ரயில் சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்படும் அளவுக்கு அங்கு நிலைமை தீவிரமாக இருக்கின்றது. இஸ்ரேல் இதையும் வழக்கம் போல மூடி மறைத்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் சுயாதீன ஊடகங்களிலிருந்து செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தீயை அணைப்பதற்காக மிகப்பெரிய அளவிலான தீயணைப்பு வாகனங்கள் ஜெருசலேம் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, அங்கு தீ கட்டுப்பாட்டுக்குள் வந்ததா அல்லது தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கின்றதா என்பதை நாங்கள் அடுத்த காணொளிகளில் பார்க்கலாம். அடுத்து லெபனானில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ஏற்கனவே ஹிஸ்புல்லா லெபனான், ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் மிகவும் அமைதி காத்திருக்கும் சூழ்நிலையில் கூட வேண்டுமென்றே இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் அங்கு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை தெற்கு லெபனானிலும் புறநகரிலும் பெய்ரூட்டிலும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதில் ஹிஸ்புல்லாக்களின் இலக்குகளை தாக்குகின்றோம், ஹிஸ்புல்லாவின் தலைவர்கள் கொல்லப்படுவதாக இஸ்ரேல் கூறினாலும் கூட அதில் ஒரு சில ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்களை விட அதிகளவான சிவிலியன்களும் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் எல்லைமீறி செல்வதாகவும் இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்குமாறு அமெரிக்க இராணுவத்தை லெபனான் ஜனாதிபதி வலியுறுத்துகின்றார். லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் அமெரிக்க இராணுவ குழுவை சந்தித்து நாட்டில் இன்னும் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் வெளியேறவும் லெபனான் கைதிகளை விடுவிக்கவும் அழுத்தம் கொடுக்குமாறு வலியுறுத்துகின்றார். விரோத போக்குகளை நிறுத்துதல் அமலாக்க பொறிமுறையின் இணைத்தலைவரான அமெரிக்க மேஜர் ஜெனரல் ஜாஸ்பர் ஜெய் பாஸ் என்பவரை சந்தித்து அவர் இந்த விடயத்தை பேசியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். லெபனானின் உடைய அரசு, லெபனானுடைய ஜனாதிபதி இதை தெரிந்து செய்கின்றார்களா தெரியாமல் செய்கின்றார்களா என்பது நமக்கு புரியவில்லை. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்வது, இராணுவ உதவி செய்வது, இஸ்ரேலின் அத்தனை இனப்படுகொலை நடவடிக்கைகளிலும் அருகாமையில் இருந்து வழிப்படுத்துவது இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம், அமெரிக்க நிர்வாகம், ட்ரம்ப் தலைமையிலான இந்த அமெரிக்க அரசு இயந்திரம். அது ஏமன் ஹவுதிகள் இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்துமாறு தாக்குதல் நடத்தும் போது ஏமனுக்குள் சென்று தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கான 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களை அமெரிக்கா கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிவது இஸ்ரேலின் அனைத்து நடவடிக்கைகளிலும் அனைத்து இனப்படுகொலையிலும் அமெரிக்கா அவர்களுடன் கூட்டிணைந்திருக்கின்றார்கள், ஆதரவாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனப்படுகொலை செய்விப்பவனிடமே இனப்படுகொலை நடைபெறுகின்றது அல்லது லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றோம், நீங்கள் கட்டுப்படுத்தி வையுங்கள் என்று லெபனான் கூறுவது வேடிக்கையானது. ஆனால் இவ்வளவு தாக்குதல்களை நடத்தக்கூடிய இஸ்ரேலை எதிர்த்து ஒரு துப்பாக்கி சன்னத்தை கூட சுட முடியாத இந்த லெபனான் இராணுவம், லெபனான் அரசு, அங்கிருக்கும் லெபனானுக்கு பாதுகாப்பரனாக இருந்திருக்கக்கூடிய, தற்போது சற்று பலவீனம் அடைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான போராளிகளை வைத்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுத கிடங்குகளை அழிப்பதிலும், தேடி தேடி அவர்களினுடைய ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களை ஒடுக்குவதிலும், அண்மையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட பலருடைய உருவப்படங்கள், அவர்களுடைய சிலைகள் அகற்றப்பட்டதான செய்திகள் கூட லெபனானில் இருந்து வெளியாகின்றன. எனவே லெபனானின் பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை ஒடுக்குவதிலும் அவர்களை நசுக்குவதிலும் கவனம் செலுத்தக்கூடிய இந்த அவுன் தலைமையிலான அரசு, அமெரிக்காவின் கைப்பொம்மை அரசு, இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் தொடர்பில் எந்த ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையும் பேரளவில் கூட ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை செய்யாமல் ஒரு மிகச்சிறிய நாடு, மிக பலங்குறைந்தவன் கூட மீண்டும் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தினால் ஒரு அடியையாவது திருப்பி கொடுப்பான். இத்தனை தாக்குதல்களை இந்த அவன் பொறுப்பேற்ற பின்னர், லெபனானினுடைய ஜோசப் அவன் பொறுப்பேற்ற பின்னர் இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். ஒரு துப்பாக்கி சன்னத்தை கூட இஸ்ரேல் இராணுவத்தை நோக்கி சுட முடியாத இந்த அரசும் லெபனான் இராணுவமும் அமெரிக்காவிடம் சென்று உதவி கேட்கின்றார்கள், இஸ்ரேலை கட்டுப்படுத்தி வையுங்கள். ஆனால் இவர்கள் இங்கு ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்துவதற்கு, ஒடுக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பில் ஏற்கனவே பார்வையிட்டிருந்தோம். எனவே இந்த லெபனான் ஜனாதிபதியினுடைய இந்த அவசர கோரிக்கை வியப்பான ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. அடுத்து ஈரானுக்குள் புகுந்து இஸ்ரேல் புலனாய்வு பிரிவு மொசாட்டுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டுக்கள் உறுதி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் மொசாட் உளவாளி ஒருவருக்கு மரண தண்டனையை அந்த நாடு நிறைவேற்றியிருக்கின்றது. இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவான மொசாத் அமைப்பின் மூத்த உளவாளியாக கருதப்படும் மொக்ஷன் லங்கர் நெஷின் இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு ஈரானுக்குள் நுழைந்து மிகப்பெரிய அளவில் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டது மட்டுமல்ல, ஈரானின் IRGCயினுடைய மிக முக்கியமான இராணுவ அதிகாரி கலோனல் கஷன் சையத் என்பவரை படுகொலை செய்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அந்நாட்டு நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடைபெற்ற போது அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதேபோல் அவர் தொடர்பான குற்றங்களையும் அவர்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்திருக்கும் காரணத்தில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தண்டனை விதிக்கப்பட்டு சில மாதங்களிலேயே உடனடியாக நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ஏற்கனவே பந்தர் அப்பாஸ் துறைமுகம், பட்டாசு கிடங்கில் தீ விபத்து, ஈரானினுடைய துப்பாக்கி குண்டுகள் தயாரிக்கக்கூடிய இடத்தில் வெடி விபத்தென பல சதி நடவடிக்கைகள் ஈரானுக்குள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில் இது மொசாட்டினுடைய வேலையாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய ஐயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் மொசாட்டினுடைய மூத்த உளவாளி ஒருவரை ஈரான் தூக்கிலிட்டு மரண தண்டனை விதித்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனில் ரஷ்யா தனது சிறப்பு இராணுவ நடவடிக்கையை முடிக்கும் தருவாயில் இருப்பதாக புடினினுடைய உதவியாளர் நிகாலே பட்ருஷேவ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். முடிக்கும் நிலை என்றால் அவர்கள் யுத்தத்தை நிறுத்திவிட்டு போரை முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றார்கள், யுத்த நிறுத்தம் செய்ய போகின்றார்கள் என்ற அர்த்தம் அல்ல. அவர் மீண்டும் அடுத்த வரியில் கூறுகின்றார், விளாடிமிர் புடினினுடைய உதவியாளர், உக்ரைனில் ரஷ்யாவின் இராணுவ நடவடிக்கையில் நாங்கள் இப்போது வெற்றியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இலக்குகள் ஏறக்குறைய 90% வெற்றி பெற்றுவிட்டோம். இன்னும் 10% நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் இந்த இராணுவ நடவடிக்கை முற்ற பெற்றுவிடும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனிய இராணுவத்திடமிருந்து குரோக்ஸை முழுமையாக விடுவித்ததாக ரஷ்யா கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பாக அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று கார்கிவ் பிராந்தியத்தில் மிக முக்கியமான கெமன்கா என்ற முக்கிய நகரத்தை ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருந்தார்கள். இது உக்ரைனுக்கு மிகவும் ஒரு மூலோபாயம் மிக்க ஒரு நகரம். இதை ரஷ்யா முழுமையாக கைப்பற்றிய அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களில் நாங்கள் இந்த இராணுவ நடவடிக்கையை முடிக்கப் போகின்றோம் என்றால் வெற்றி பெறப் போகின்றோம். நாம் எவ்வளவு பிரதேசங்களை கையகப்படுத்த வேண்டும் என நினைத்தோமோ அவ்வளவற்றையும் கையகப்படுத்தி விட்டோம் என்ற ரீதியில் ரஷ்யா கருத்துக்களை தெரிவித்திருப்பது உக்ரைனுக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பாகிஸ்தானின் உடைய இராணுவம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த 24 மணி நேரத்திற்குள் இந்தியா பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய அளவில் இராணுவ தாக்குதலை நடத்தக்கூடும் என்பதற்கான ஆதாரங்களை தங்களுக்கு பாகிஸ்தான் உளவுத்துறை வழங்கியிருப்பதாகவும், இந்த அவசர உளவு தகவலை அடுத்து எல்லை முழுவதும் பாகிஸ்தான் படைகள் முழுமையான தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும், பாகிஸ்தானுடைய போர்க்கப்பல்கள், பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், ஏவுகணைகள் அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று இடம்பெற்ற முப்படை தளபதிகள் சந்திப்பின் பின்னர் அல்லது பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் பாகிஸ்தான் மீதான தாக்குதலுக்கு முப்படையினருக்கு தான் பூரண சுதந்திரத்தை அளித்திருப்பதாக நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். அப்படியானால் இராணுவம் அங்கு எடுக்கும் வியூகத்தை அல்லது திட்டத்தை, அவர்கள் எந்தெந்த இலக்குகளை எல்லாம் தாக்கப் போகின்றார்கள் என்பதை இராணுவமே சுயமாக முடிவு செய்து ஒரு தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்ற ரீதியில் மோடி தெரிவித்திருப்பது நிலைமை மிகவும் நெருக்கமாக பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில் மாறியிருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. பாகிஸ்தானும் மிகப்பெரிய தயார் நிலையில் இருப்பதாக கூறுகின்றார்கள். இந்தியாவும் தங்களுடைய ISNS Vikrant உட்பட பல போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை தயார் செய்து வைத்திருப்பதாக கூறுகின்றார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே பல போர்களால் இந்த உலகம் சிதைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு யுத்தம் மூண்டால் அது ஒட்டுமொத்த உலகத்தையும் உலக பொருளாதாரத்தையும் உலக அமைதியையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்க செய்யும் என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, எமது தொடர்ச்சியான காணொளிகளையும் செய்திகளையும் இது சார்ந்த விடயங்களையும் அறிந்து கொள்ள கீழே இணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலும் இணைந்திருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.